நம்மை அதிகமாய் நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனின் விலையேற பெற்ற பரிசு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். என் கருத்துப்படி வேதாகமமானது நம்மை நேசிக்கும் பிதாவிடமிருந்து வந்த ஒரு நேச கடிதமாகும். தேவனை பற்றிய எல்லா உண்மைகளையும் அவர் யார் என்பதிலிருந்து அவர் எதற்காக நிலை நிற்கிறார் என்பது வரை இது நமக்கு அறிவிக்கிறது. அவரை பிரியப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு தெளிவாக கற்பிக்கிறது. சங்கீதம் 1 முதல் 3 வசனங்கள். இந்த வேதாகமம் 1600 ஆண்டு கால பகுதியில் 40 ஆசிரியர்களால் எழுதப்பட்டது. அவர்கள் தேவனுடைய எண்ணங்களை எழுதும்படி தேவனால் ஏவப்பட்டார்கள். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16-17 படி பரலோகத்தில் இருக்கிற தேவன்தான் வேதாகமத்தின் ஆசிரியர் என்று நாம் தைரியமாக அறிவிக்கலாம். இவ்வேதாகமம் மனித குலம் அனைவருக்காக துல்லியமாக நகலெடுக்கப்பட்டு அச்சிடப்பட்டு பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்துள்ளார். நாம் வேதாகமத்தை படிப்பதை பார்க்கும் போது எல்லாரும் மகிழ்ச்சி அடைய போவதில்லை. ஆனால் எனது தாழ்மையான வேண்டுகோள் இதுதான். 66 புத்தகங்களை கொண்ட இந்த நூலகத்தை படிப்பதிலிருந்து மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது நம்மை தடுக்கக்கூடாது. உங்கள் நித்திய எதிர்காலமானது இந்த அன்பான தேவனை நீங்கள் அறிந்திருப்பதிலும் எல்லா எதிர்ப்புகளின் மத்தியிலும் அவருடைய சித்தத்தை செய்வதிலும் தங்கியுள்ளது. மத்தேயு 7வது அதிகாரம் 21வது வசனம். பாம்பு முதல் குரங்கு வரை, யானை முதல் பசு வரை இறைவன் படைத்த பல விஷயங்களை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வணங்குகிறார்கள். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். ஆகவே அவரை மட்டுமே நாம் ஆராதிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 11வது வசனம். தேவனை இந்த பூமியில் இருக்கும் எந்த மனுஷனும் கண்டதில்லை. ஆனால் அவர் ஒவ்வொரு நொடியும் நம்மை பார்க்க முடியும். சங்கீதம் 11 4-5 வசனங்கள். அவருடைய பிள்ளைகளாக மாறிவிட்ட நாம் அவரை பின்பற்ற முயற்சிக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை வலியுறுத்துகிறார். எபேசியர் 5வது அதிகாரம் முதல் 2 வசனங்களில் இதை நீங்கள் வாசிக்கலாம். நம் அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கையுடன் நான் முடிக்கிறேன். அவர் தனது மகிமையை யாருடனும் அல்லது எதனுடனும் பகிர்ந்து கொள்ள மாட்டார். மனிதனால் உருவாக்கப்பட்ட எந்த சிலைகளும் விக்கிரகங்களும் நமக்கு உதவ முடியாது. ஏசாயா 42:8 வசனம். நம் தேவனை அறிந்து கொள்வதற்கு மிக சிறந்த வழி இந்த வேதாகமத்தை படிப்பதுதான். அவர் எப்போதும் தம்முடைய நோக்கத்தை பற்றியும் இந்த பூமியில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறதையும் இதன் மூலம் நமக்கு தெரிவுபடுத்துகிறார். ஆமோஸ் 3:7. ஆகவே தேவன் கொடுத்திருக்கிற இந்த மிக விலையேற பெற்ற பரிசான வேதாகமத்தை படித்து நாம் அனைவரும் நித்திய ஜீவனை அடைவோமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
வல்லமை தேவன் மேலானவர், சிருஷ்டிகள் யாவையும் உருவாக்கும் தேவன் நீர். உலக அறிவிலும் உம் ஞானம் போல் உண்டோ? உலகம் தோன்றும் முன்பே இருந்தவரே, தேசங்கள் மேலே உயர்ந்தவர் நீரே, கண்டிராதிசயம் செய்பவர் நீரே. பொக்கிஷம் அனைத்திலும் நீர் மேன்மையுள்ளவர், உம் மகிமைக்கு நிகர் ஏதுமில்லையே. குரூசினில் தொங்கி நீரையா, உம் ஜீவனை தந்திரே ஐயா. அழகே நீர் உருகுலைந்தீரே, உம் சிந்தையில் என்னை நினைத்தீரே இயேசுவே. அழகே நீர் உருகுலைந்தீரே, உம் சிந்தையில் என்னை நினைத்தீரே இயேசுவே.